தம்பின்ற பெயர் என்ன மாதிரி?
லிதுசன்.
நீங்கள் தான் அந்த தோட்டத்துக்கு ஓனர் என்ன? இருக்கும் 45 நாள் அப்படி இருக்கும் என்ன?
45 நாள் 48 நாளில் பூக்கும்.
நீங்கள் என்ன செய்றீங்க தோட்டத்துக்கு?
அப்பாவுக்கு மண்ணை எடுத்துன்னு வரனாங்க, தண்ணி எடுத்துன்னு வரனாங்க.
இது என்ன என்ன மாதிரி கட்டணங்கள்? இன்னொரு விஷயம், தனிநபர்ன்றது வரை இப்போ கப்புள்ஸாக வந்தால் என்ன மேடம்? அது இன்னும் எவ்வளோ காலத்துக்கு இது இருக்குமாண்ணா? நிறைய பூக்கள் இருக்கிறதும் இருக்குது. இங்கே காட்டிக்கொள்கிறேன் பாருங்க. இதில் இதான் இந்த மெயின் பூ. வந்து araly ஆலடி சந்தியன் இருக்குது. அதால் வந்தீங்கன்னா நீங்கள் நல்ல விதை உருவானது வந்து இந்த பூவை தான் இருக்கும் பாருங்க. அனைத்துலகும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கி இந்த காணொலிக்கான நினைக்கிறோம்டா araly தான் நிற்கிறோம். aralyயில் பின்னுக்கு உங்களுக்கு பார்த்தோன்னு தெரிஞ்சிருக்கும். அடுத்ததாக ஒரு சூரியாந்தி தோட்டத்தை தான் வந்து நாங்கள் ஏற்கனவே வந்து கிட்டத்தட்ட ஒரு 4 காணொலிகள் போட்டிருப்போம் சூரியாந்தி தோட்டம். அதில் வந்து முதல் 2 வந்து ஒரு VTM product வச்சுக்கிற ஒரு அண்ணாண்டா சூரியாந்தி தோட்டம் போட்டு அதில் லொக்கேஷன்கள் எல்லாம் போட்டிருப்போம். நிறைய பேர் வந்து எல்லாம் ஃபோட்டோ ஷூட் எல்லாம் எடுத்திருந்தவ. அதே இடத்துல அவற்றை காணிக்க அப்படி நாங்கள் பக்கத்தில் பார்த்தோம்னா இன்னொரு சூரியாந்தி தோட்டம் வந்து உருவாக்கி இருக்கணும். இப்போ பூக்களும் வந்து பூத்துருக்குது. யாரும் வந்து photo shoot எடுக்க விரும்புகிறார்கள். சில பேர் வந்து தனியாக பர்சனலாக ஃபோட்டோ எடுக்க விரும்புவீங்க, சில பேர் வந்து கப்பல் ஷூட் எடுக்க விரும்புவீங்க. அப்படி இல்லாட்டி வந்து நிறைய பேர் வந்து ப்ரொஃபஷனலாக வந்து கேமராமேனோட வந்து photo shoot எடுக்க விரும்புவீங்க. வெட்டிங் ஷூட்டுகளாக இருந்தாலும் சரி, வேறு எதுவும் ஷூட்டுகளாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து இங்கே தாராளமாக வந்து எடுத்துக்கொள்ளலும். நிறைய பேருக்கு இந்த லொக்கேஷன் தெரிந்த ஒரு இடமாக இருக்கும். அதாவது வந்து இந்த பின்னால் இருக்கிற முருகன் கோயிலை பார்த்தோன்னே நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஏற்கனவே வளமையாக விதைத்த இடத்துக்கு பக்கத்து காணிலே வந்து இந்த இது வந்து நடந்திருக்குது. அதுதான் நான் இன்றைக்கு தெரியப்படுத்திக் கொள்ளான்னு வந்து நாங்கள் இப்போ உள்ள போய் அண்ணாட கதைச்சா வீட்டை வந்து என்ன மாதிரி பேமெண்ட் டீடைல்ஸ் அதெல்லாம் வந்து கேட்டு போட்டுக்கொள்வேன். நீங்களும் பார்த்துட்டு வந்து இதாண்டி கொள்ளலாம். லீவு கிடைக்கிற நாட்களை வந்து இதாண்டி கொள்ளலாம். குறிப்பாக வந்து இது ஒரு 10-15 நாளுக்குள்ளே வந்து நீங்கள் வந்து photo shoot எடுத்துக்கொண்டீங்கன்னா இந்த தோட்டம் வந்து பூக்கள் வாடாமல் இருக்கும். அதுக்கு மேலே போனீங்கன்னா பூக்கள் வந்து வாடி போயிடும். ஏன்னா ஒரு குறிப்பிட்ட காலத்து தான் பூக்கள் வாடாமல் இருக்கும். அதுக்கு பிறகு மாந்த செய்தியெல்லாம் முடிஞ்ச பிறகு இதழ்கள் வாடின பிறகு ஃபோட்டோஸ்கள் எடுக்கிறது கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கும். அதில் வந்து நீங்கள் வந்து இங்கே பார்த்து பெற்றுக்கொள்கிற மாதிரி இருக்கும். மற்றது வந்து முக்கியமான ஒரு விஷயம் சொல்லிக்கொள்ளணும். நீங்கள் வந்து இங்கே ஃபோட்டோ ஷூட்டுகள் எடுக்க பூக்களை வந்து பிடுங்காமல் அதில் வந்து கொஞ்சம் பாதுகாப்பாக வந்து அது பக்கத்தில் ரெண்டு லைட்டாக பிடிச்சி கொண்டு நீங்கள் ஃபோட்டோ எடுக்கலாம். அதில் முறிக்க கொள்ளக்கூடாது. சின்ன பிள்ளைகள் வரைக்கெல்லாம் அதை கொஞ்சம் கவனமாக நீங்கள் பார்த்தோன்னீங்கன்னா அவைக்கும் வந்து ஒரு பிரியோசனம் இருக்க வேண்டாம். இதை தாண்டி இந்த ஃபோட்டோ ஷூட் தாண்டி வந்து அவ அதில் இந்த விதையை எடுத்து அது எண்ணெய் அதுகளுக்கு பாயக்கூடிய மாதிரி இருக்கும். விதைகளை வந்து திரும்பி விதைக்கிறதாகவும் இருக்கலாம், இல்லாட்டி எண்ணெய் தேவைக்கு வந்து பாய வேண்டியதாக இருக்கும். அதில் வந்து நீங்கள் கவனமாக அதில் நடந்து கொள்ளணுன்றதை நான் குறிப்பாக சொல்லிக்கொள்கிறேன். ஓகே, நான் மேலதிக தகவல் எல்லாம் வாங்கி நான் கீழே ஸ்க்ரீனில் போட்டுக்கொள்ள நீங்களும் பார்த்துக்கொள்ளலாம். மற்ற யாரும் காணொலி சப்ஸ்கிரைப் பண்ணால் பாருங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க நாங்கள் இப்போ காணிக்க போவோம். ஓகே, எங்களால் தோட்டத்துக்குள்ளே வந்துட்டோம். இங்கே அண்ணன் நினைக்கிறேன். வணக்கம் அண்ணா, உங்களோட பெயர்?
வணக்கம். புஷ்பராச.
தம்பின்ற பெயர் என்ன மாதிரி?
லிதுசன்.
நீங்கள் தான் அந்த தோட்டத்துக்கு ஓனர் என்ன? ஓகேண்ணா, இப்போ இந்த தோட்டம் நீங்கள் முதலாவதாக செய்கிறீங்களா?
முதல்
முதலாவது என்ன மாதிரி இருந்த உங்கள் அனுபவம்?
அனுபவம் என்று சொல்லி அவர் மிதுசன் தான் எங்களுக்கு பக்கத்து
ஓகே, பக்கத்தில் அவர் நான் விடிஎம் ப்ராடக்ட் வச்சுக்கிறேன். ஓகே
அவற்றை மூலம்தான் அவர் தான் எங்களை ஊக்குவிச்சு கொண்டு வந்தது.
ஓகே ஓகே
அப்படியே வந்து இப்படித்தான் செய்யணும்னு சொல்லி அவர் தான் எங்களுக்கு இதை சொல்லி தந்தது.
சொல்லி தந்தது. ஓகே, இப்போ இது எவ்வளோ முதல் விதைச்சிருப்பீங்க?
இது இப்போ என்ன 50 நாள் ஆகுது.
50 நாள் ஆகுது விதைச்சு. அதுக்கு பிறகு பூக்க தொடங்கினா எவ்வளோ காலத்தில் பூக்க தொடங்கியிருக்கும்?
45 நாள் 48 நாளில் பூக்கும்,
45 நாள் அப்படி இருக்குமெண்ணே. ஓகே, இதில் வந்து அநேகமான பூக்கள் வந்து ஃபுல்லாக விரிஞ்சிட்டேனே, நல்ல ஒரு பெரிய சைஸில் வித்து முத்துற நேரத்தில் இருக்கேனே.
விரிஞ்சிட்டுது இருக்கு, பூத்து கொண்டிருக்கு.
இப்போ தான் சிலது அங்கால பூத்து கொண்டிருக்கேனே,
இந்த பெரிய பெரிய இதுகள் எல்லாம் இனித்தான் பூக்க போகுது
பூக்க போகுது. ஓகே, அங்காலையும் வந்து இன்னும் பூக்காத வந்து பின்னாலேயும் இருக்குதுண்ணே.
இருக்கு.
எவ்வளோ பிறப்பில் விதைச்சிருப்பீங்க?
இது 4 பிறப்பு.
4 பிறப்பு. எவ்வளோ விதை உங்களுக்கு தேவைப்பட்டதாக இருக்கும்? இருக்குது
இது 200 கிராம்.
200 கிராம் அப்படி தேவைப்பட்டிருக்கு. ஓகே, விதைக்கிற முறை என்ன மாதிரி, என்ன இதில் பிரச்சனை? அந்த அவர் மீது நிறைய விதங்கள் சொல்லியிருந்தவர், நீங்களும் சொல்லுங்கள் என்ன மாதிரி.
நாங்கள் உழுது பண்படுத்தி போட்டு பாத்தியாக கட்டி குழியில் போட்டு தண்ணீர் இறைச்சி கொண்டு வந்து
ஓகே, தண்ணி வச்சு கொண்டு வர்றது. ஓகே, எவ்வளோ காலத்துக்கு ஒருக்கா தண்ணி இறைக்கணும் பண்ண?
காயறதை பொறுத்து. இப்போ வெயில் காலத்தால் ஒன்றை விட்டு நாளைக்கு இன்றைக்க வேண்டி வரும், 3 நாளைக்கு ஒருக்காகவும் இன்றைக்கலாம்.
காய வெயில் காலம் என்ன? ஓகே, அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் பார்த்து நிலத்தின் நிலைமையை பார்த்து இறைக்கணும் என்ன.
இந்த காயறதுக்கு நிலைமையை பார்த்து
ஓகே, மற்ற முக்கியமான ஒரு விஷயம் கேட்கணும் ஏன்னா நாங்கள் இவ்வளோ காலம் வந்து காணொடுக்கிறதுல அதுக்கு பிறகு நடந்த சில சம்பவம் வந்து மழை ஒரு பெரிய பிரச்சனை.
பிரச்சனை.
அதே மாதிரி நீங்கள் எதிர்கொண்ட சவாலண்டா இதில் வந்து?
இப்போவும் நேற்று தண்ணி இறைச்சிட்டு இருக்க இரவு சும்மா காத்தடிச்சு எல்லாம் சரிஞ்ச வழி தான் நிற்கிது.
ஓகே, ஏனெண்டா இது வந்து கொஞ்சம் மேலே வெயிட் ஏறுகிற வந்து காற்று சரிக்க பார்க்கும் என்ன.
வேற வேற சரிஞ்சிட்டோம்.
ஓகே ஓகே, ஏன்டா நிறைய பூக்கள் வந்து பூத்து விரிஞ்சபடி தான் இருக்குது. அதில் வந்து கொஞ்சம் காற்று பிரச்சனை, மற்ற மப்பும் கட்டு தானே.
இப்போ மழை என்ன நாளைக்கு ஒரு நாளைக்கு மழை கண்ட மாதிரியும் அந்த பிரச்சனை வந்துருக்கு.
அதான் அந்த ஒரு பிரச்சனை ஒன்று இருக்குது. மழை வந்தால் என்ன அந்த மகரந்தத்துக்கு கழுவி போடும், அதை விட சரிச்சு போடும் என்ன.
கழுவி போடும், சரிஞ்சு நிலத்தோட சரிச்சு விட்டுடும்.
ஓகே ஓகே, இதுக்கு பசலைகள் என்ன மாதிரி போடுறோம் நீங்கள்?
நாங்கள் உரம் யூரியா மட்டும் போட்டு கொண்டு வந்தேன்.
யூரியா மட்டும். ஓகே, மற்ற ஊடு பயிர் என்ன ஒன்றும் இல்லை, தனியாக இது மட்டும் தான் என்னென்ன
பயிரை போட்டுனா நான் பயிர் எனக்கு பலன் தரே இல்லை,
ரெண்டு சரி பிறந்தரியல. ஓகே, சீசன் வித்தியாசம் பண்ணுறதாலையா இல்லாட்டி?
என்னென்னு தெரியல. எல்லாம் வந்தது சில சில இந்த நோய்கள் என்னென்னு தெரியல, கருகிட்டுது.
ஆ ஓகே, மற்ற வந்து இந்த இடம் சொல்ல போனோம்னா குறிப்பாக எந்த இடம்னு சொல்கிறேன், இந்த அட்ரஸ் வந்து?
இது araly மத்திய தருணன் முருகன் ஆலயம்.
ஓகே, நாங்கள் ஏற்கனவே காணொலி போகிற ஒரு ஆலயம் என்ன.
ஏற்கனவே முதலெடுத்த. ஆ
ஓகே ஓகே, நாங்கள் அந்த அட்ரஸும் வந்து வடிவாக காட்டிக்கொள்கிறேன். சரி, தம்பிகிட்ட கேட்பேன். வணக்கம்,
வணக்கம் சொல்லுங்க.
வணக்கம்.
என்ன பேர் சொன்னீங்க?
லிதுசன்.
நிதுசன். நீங்கள் என்ன செய்றீங்க தோட்டத்துக்கு?
அப்பாவுக்கு மண்ணை எடுத்துன்னு வரனாங்க, தண்ணி எடுத்துன்னு வரனாங்க.
ஆ, பிறகு களவா பூ பிடுங்குறதோ
இல்லை,
இல்லையா? அப்போ வேற சொல்லுங்களேன், தோட்டத்தை பற்றி சொல்லுங்களேன். ரெடி பண்ணி கொண்டு வந்துருப்பீங்க கதைப்போம் பண்ணி.
ம் சொல்லுங்க.
இவர் தான் முதல் கதைக்கிறாண்டு வந்தவர், பிறகு நான் தான் அப்பா மாற்றி விட்டேன். சொல்லுங்களேன், என்ன யோசனை வந்த நீங்களேண்டு?
சூரியகாந்திலேருந்து சீஸ் எடுக்கலாம், எண்ணெய் எடுக்கலாம்,
ஆ ம், வேறு ஃபோட்டோ எடுக்கலாமோ?
ஃபோட்டோ எடுக்கலாம், வீடி
நீங்கள் எடுத்துக்கிறீங்களா? ஃபோட்டோ எடுத்து நீங்களோ?
விதை எடுக்கலாம்.
எத்தனை ஃபோட்டோ எடுத்து நீங்கள்? ஒரு 5-6? ஒரு நாள் தான் வேலையோ? ஓகே, சும்மா தம்பிட்ட கேள்வி கேட்டிருந்தேன். மற்ற வந்து முக்கியமாக இது வந்து சூரியான தோட்டம் பண்ணிக்க ஃபோட்டோ ஷூட் செய்கிற ஒரு இடமா இருக்கும்.
இடம்.
இது என்ன மாதிரி கட்டணங்கள், என்னென்ன டைமுகளில் நாங்கள் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்?
அதான் அவர் முதல் மிஷன் செய்த மாதிரியே நாங்கள் அந்த தனிநபருக்கு 100 ரூபாய் என்றும், அந்த டிக்டாக் அதுகள் இதுகள் செய்கிறார்களுக்கு 500 ரூபாய் என்றும், மற்றது மிக்சிங் ப்ரோக்ராம் செய்கிறார்களுக்கு மணத்தியாலத்துக்கு 2000 என்றும், அதுக்கு பின்னுக்கு போய்க்க குறைச்சி குறைச்சி வேண்டும்.
ஓகே, 500 ரூபா 2000 மட்டும் குறைச்சி குறைச்சி போவோம். ஏன்னா இப்போ முதல் ஒரு 1 ஹவருக்கு எடுத்து முடிச்சுட்டா 2000, அது பிறகு போக போக 2000 மட்டும் வேறு, அது கொஞ்சம் குறைஞ்சி கொண்டு போகும்.
1 ஹவருனா 2000, அதுக்கு பிறகு வந்தால் வந்து குறைச்சி குறைச்சி கொண்டு போவோம்.
ஓகே ஓகே, அது ஓகே. தேவைப்பட்டார்கள் வந்து அண்ணாண்ட ஃபோன் நம்பர் நீங்கள் கதைக்க போகிறீங்கனாலும் ஃபோன் நம்பர் நான் ஸ்க்ரீனில் போட்டுக்கொள்வேன். நீங்கள் கதைச்சிட்டு வந்து நீங்கள் தனி நபராக வந்து எடுக்க போகிறாலும் ஓகே. மற்ற இன்னொரு விஷயம், தனி நபர்ன்றது வரை இப்போ கப்புள்ஸாக வந்தால் என்ன வேணும்? அதுக்கு ஏதாவது வேறு பேமெண்ட்டாக ஆளுக்கு 100 ரூபா அப்படி வருமா?
ஆளுக்கு 100 ரூபா. அவர் ரெண்டு பேரும் வந்து ஃபோன் மூலம் போட்டு எடுத்தால் 100 ரூபா.
ஆளுக்கு 100 ரூபா அப்படி தான் வரும். ஓகே, வீடியோ எதுவும் செய்ய போயினமெண்டா வந்து 500 ரூபா வரும்.
மற்ற கமரா இதுகள் கொண்டு வந்து 500 ரூபா வரும்.
ஓகே, மற்ற வந்து நீங்கள் எதுவும் ஃபோட்டோ ஷூட்டுகள் செய்ய போகிறீங்க, ப்ரொஃபஷனலாக ஃபோட்டோ ஷூட்டுகள் செய்ய போகிறீங்கன்னா முதலாவது மத்திய அதுக்கு வந்து 2000 ரூபா வரும்.
மற்றும்படி
அதுக்கு பிறகு மத்தியானம் நாங்கள் கூட்டிகிட்டு போனால் அதுக்கேற்ற மாதிரி இருக்கும். நாங்கள் இடம் லொக்கேஷன்லாம் நான் போட்டுக்கொள்வேன். வந்து அண்ணாட்டை கழிச்சிட்டு தண்டிக்கொள்ளலாம். இன்னும் எவ்வளோ காலத்துக்கு இது இருக்கும் அண்ணா?
இன்னும் ஒரு 15 நாளுக்குள்ளே
15 நாளுக்குள்ளே இருக்கும். ஏன்னா நாங்கள் பின்பக்கமும் பூக்குறால வந்து அதுகளிலே நாங்கள் ஃபோட்டோக்கள் எடுக்கலாம்.
எல்லாம் படிக்கலாம்.
நீங்கள் வேலைக்கே வந்தீங்கன்னா என்ன பண்ண, நான் இந்த காணொலி வந்து நான் வெள்ளிக்கிழமை இல்லை வியாழக்கிழமைக்குள்ளே போட்டுருவேன். நீங்கள் வந்து சனி ஞாயிறு அந்த லீவு நாட்களையும் வந்தீங்கன்னா பார்த்துக்கொள்ளலாம். அதே மாதிரி அதே லொக்கேஷனை பின் கோயில் தெரியுமே என்ன, இந்த ஃபோட்டோக்கள் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஆ
நீங்களும் வந்து நேராக பார்த்துக்கொள்ளலாம். ஓகே, நன்றி அண்ணா.
ஓகே, நன்றி, வணக்கம்.
சரி, பாய். ஓகே, நீங்கள் வந்து அண்ணாவோட கதைச்சதை பார்த்துருப்பீங்க. அப்படி நான் உங்களுக்கு தோட்டத்தை வந்து சுற்றி காட்டிக்கொள்கிறேன். டேய், இந்த இடத்துக்கு தான் தோட்டம் இருக்குது. அங்காலயம் வந்து ஒரு தோட்டம் வந்து விதைச்சிங்கன்னா அது வந்து பூக்கள் வாடிட்டுது. இங்கே வந்து இதை காட்டிக்கொள்கிறேன். இதில் வந்து நிறைய பூக்கள் வந்து இப்போ தான் விரிஞ்சு கொண்டு இருக்குது. சிலது வந்து விரிஞ்சிட்டு இந்த பூக்களை காட்டிக்கொள்ளணும். ஒரு பின்னேற நேரம் தான் வந்த நான். பாருங்கள், தேனியெல்லாம் இப்போவும் வந்து தேன் எடுத்து கொண்டு இருக்குது. அதை வந்து நார்மலாக உங்களை காட்டிக்கொள்கிறேன். இந்த பூக்கள் எல்லாம் ஃபுல்லாக விரிஞ்சு கொண்டு போயிட்டுது. அது வந்து நல்ல ஒரு பெரிய ஒரு சைஸுக்கு வந்து வந்துட்டுது. அதை விட வந்து ஒரு பூங்கன்லேயே வந்து நிறைய பூக்கள் இருக்கிறதும் இருக்குது. சின்ன சின்ன பூக்களாக நிறைய பூக்கள் இருக்கிறதும் இருக்குது. இங்கே காட்டிக்கொள்கிறேன் பாருங்கள். இதில் இதான் இந்த மெயின் பூ. இதை தாண்டி கிளைகள் விட்டு நிறைய பூக்கள் இருக்குது. அதை விட நேற்று அடித்த காற்றுல வந்து சிலதில் வந்து சரிஞ்சிட்டுது. ஏன்டா வெயிட் தாங்க முடியாமல். இந்த பூவெல்லாம் நல்ல ஒரு இப்போ தான் பூத்துருக்கு பாருங்கள். இதை காட்டிக்கொள்கிறேன். வந்து இன்னும் நிறைய இதுகள் வந்து இங்காலி பக்கம் எல்லாம் பார்த்தோம்னால் நிறைய இன்னும் பூக்கள் இருக்குது. அதால் நீங்கள் தாராளமாக வந்து தண்ணிக்கொள்ளலாம். இதுதான் அந்த கோயில். இதில் தான் நீங்கள் முந்தி வந்து ஒரு அண்ணா VTM natural products வந்து வச்சிருந்தவர். அந்த அண்ணாண்ட தோட்டம் வந்து அதில் வந்து நீங்கள் ஃபோட்டோ ஷூட் செய்திருந்தீங்க. அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தோம்னா இங்கால தோட்டம் இருக்குது. அதாவது வந்து araly ஆலடி சந்தியன் இருக்குது. அதால் வந்தீங்கன்னா நீங்கள் எல்லாம் இல்லாட்டி வந்து நீங்கள் வட்டுக்கோட்டை சந்திக்கு வந்து இப்படி நேராக வந்து பார்க்க அந்த வட்டுக்கோட்டை சந்தியால் நேர் ரோட்லேயே ஒரு இடம் திரும்பாமல் வந்தீங்கன்னா தூரத்தில் பார்க்க இந்த தோட்டம் நேராக உங்களுக்கு தெரியக்கூடிய மாதிரி இருக்கும். நார்மலாக உள்ளேயும் போய் காட்டிக்கொள்கிறேன் என்ன வேண்டு.
இங்கே பாருங்கள், இங்கே எல்லாம் இந்த பூக்கள் இன்னும் கொஞ்ச நாளில் வந்து இது ஃபுல்லாகவே வந்து இந்த மகரந்த சேர்க்கை முடிந்து வாடிடும். குறிப்பாக வந்து வேலைக்கு வந்தீங்கள் என்றால் நீங்கள் வந்து ஃபோட்டோ ஷூட்டுகள் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. அதில் வந்து அவர் டீட்டெயில்ஸ் சொல்லியிருந்தவர், ஒரு தனிநபராக இல்லை நீங்கள் ஒரு கப்பலோட வந்ததால் ஆளுக்கு 100 ரூபா 100 ரூபா. நீங்கள் கேமரா பாவிச்சு ஒரு வீடியோக்கள் எடுக்க போகிறீங்கள் என்றால் 500 ரூபாயாக இருக்கும். இதே வந்து நீங்கள் ஒரு வெட்டிங் ஷூட்டோ இல்லாட்டி ஏதாவது ஒரு பெரிய ஷூட் ஒன்று எடுக்க போகிறீங்கன்னா மலத்தியாத்துக்கு 2000 ரூபா. இல்லாட்டி வந்து அதுக்கு பிறகு இன்னும் கூட நீங்கள் கொண்டு போக போகிறீங்க என்றால் அதுக்குரிய பேமெண்ட்கள் வந்து போக போக குறைஞ்சி கொண்டிருக்கும். இந்த பூ மட்டும் மேலே நோக்கி இருக்குது பாருங்கள். மேலே சூரியன் தெரியுது வரைக்கும் இந்த பூவுக்கு மட்டும் மேல் நோக்கி இருக்குது. அதுவும் வந்து எல்லாமே ஃபுல்லாக விரிஞ்சிட்டு நாங்கள் நிறைய பூக்கள் வந்து அப்படியே சும்மா காட்டிக்கொள்கிறேன். இதில் முற்றாக வந்து நல்ல விதை உருவானது வந்து இந்த பூவாக தான் இருக்கும் பாருங்கள். இதில் ஃபுல்லாக வந்து உள்ள விதைகள் உருவாகி அப்படியே பெரிய ஒரு சைஸில் இருக்குது. கிட்டத்தட்ட இந்த பூவை மட்டும் பிடுங்கி கொட்டினா ஒரு 1/4 கிலோ விதை வெறும் நினைக்கிறேன். ஓகே, இதே மாதிரி நிறைய அப்படியே ஃபுல்லாக வந்து தோட்டம் இருக்குது பாருங்கள், காட்டிக்கொள்கிறேன். நீங்களும் வந்து நேராக வந்து பார்த்து ஃபோட்டோ ஷூட்டில் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே, நான் ஃபோன் நம்பரை ஸ்க்ரீனில் போட்டுக்கொள்வேன். நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டுட்டும் வந்து கொள்ளலாம். அதை விட குறிப்பாக பார்த்தோம்னா இது வந்து காலம்பரை 6 மணிலேருந்து பின்னேரம் 6 மணி வரைக்கும் வந்து இந்த இதுகளை நீங்கள் செய்து கொள்ளலாம். ஃபோட்டோ ஷூட்டுகளை வந்து செய்து கொள்ளலாம். அதுக்குரிய ஆட்கள் வந்து அதில் இருப்பிட்டு நீங்கள் அவர்கிட்ட தொடர்பு கொண்டு பேமெண்ட்களை பண்ணிவிட்டு இதெல்லாம் சின்ன பிள்ளையோட வேறாக கொஞ்சம் கவனமாக இருங்க. பூக்களை வந்து முறிக்காமல் பார்த்து கொண்டீங்கன்னா அவைக்கும் ஒரு பிரயோசனமாக இருக்கும். நீங்களும் வந்து பிரயோசனம், அடுத்த வேறாக்களும் வந்து ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறதுக்கு ஒரு பிரயோசனமாக இருக்கும். ஓகே, நாங்கள் மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். பாய்.